ஹே எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. 100 நாளையில் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் சொமோட்டோ பார்த்து. அதில் இன்றைக்கி day 10 மங்களகரமாக இன்றைக்கி நாசமாக போயிடுச்சு. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு லாகிங் பண்ணிவிட்டு 4 மணி வரைக்கும் ஓட்டலாம் அப்படின்னு நினச்சேன். அப்படி ஆன் பண்ண உடனே அன்னபூர்ணா ஹோட்டலில் எனக்கு ஆர்டர் விழுந்தது. நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆனதுனால நான் மூவிங் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு என் அக்கௌண்ட்டை ஹோல்டு பண்ணி விட்டுட்டாங்க. ஆக்சுவலி எத்தனை மணி நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஹோல்ட் பண்ணிட்டாங்க. தப்பு நம்ம மேலே தான். நம்ம வந்து மூவிங்கில் இருந்திருக்கோம். ஆக்சுவலி லேட் ஆகிறது பிரச்சனை இல்லைங்க, மூவிங்கில் இருக்கணும். ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத காட்டணும். அப்படி காட்டாதனால எனக்கு இன்சென்டிவ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழுக்க பார்த்துருந்தா 75 ரூபா கிடச்சிருக்கும். அந்த இன்சென்டிவும் கட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா என்ன, வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டேன். ஏன்னா 1 hour பாக்கி இருக்குதா, அப்படியே படுத்து கிடந்து கொஞ்ச நேரம் டிவியும் பார்த்துட்டு லைட்டாக கண்ணையும் அசைஞ்சிட்டு சரி அதுக்கப்புறமா மொபைல் எடுத்து பார்த்தா அந்த ஹோல்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா போயிருச்சு. ஸோ மீண்டும் ஆன் பண்ணிட்டு பார்க்கும்போது அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா சேலம் RR பிரியாணியில் விழுந்தது. சரி இதுக்கப்புறமா நம்ம காக்கக்கூடாது, உடனே வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சேலம் RR பிரியாணிக்கு போயிட்டேன். நீங்கள் ஒரு வேளை சொமோட்டோ ஓட்டுறீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், வீட்டில் இருக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்விங் அப்படின்னு சத்தம் கேட்கும், அப்படின்னா ஃபுட் ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்போ நீங்கள் மூவிங் ஆயிருங்க. மூவிங் ஆகாட்டா நமக்கு தான் பிரச்சனை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரங்கள் சுற்றி இருக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், குண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருது. அந்தளவுக்கு சரியான சூடு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெலிவரி பார்க்கவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே கஷ்டங்க. மூளை வியாதியெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும் போல இருக்குது. அந்தளவுக்கு கஷ்டமான ஜாப் தான். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இளநீ ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்காரங்க இந்த மாதிரி டெலிவரி பாய்ஸ்க்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆக்சுவலி அதுக்கெல்லாம் ரேட்டு கூட தான். நான் அட்லீஸ்ட் சொல்கிறேன், ஒரு மோர் பந்தல் இருக்குல்ல, அந்த மாதிரி மோரை கலக்கி வச்சுட்டு டெலிவரி பாய்ஸ்க்கெலாம் ஒரு கப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் எந்த விழுந்திருக்குன்னா, இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, இங்கே தான் விழுந்துருக்குது. எனக்கு இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் ஆர்டர் விழுதா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிடிக்காது. ஏன் தெரியுமாங்க, 7 மாடி 8 மாடிக்கு மேலே போய் தான் அந்த ஃபுட்டை டெலிவரி பண்ண வேண்டியதாக இருக்கும். லிஃப்ட் இருக்கும்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி லிஃப்டெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு லிஃப்ட்டை கண்டா பயம், இடையிலேயே சிக்கிட்டோன்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து நடந்து தான் போனேன். ஸோ ஆக்சுவலி கொழுப்பு அப்படிங்கிறது எனக்கு தான், லிஃப்ட்டில் போனால் பயம் சொல்லிட்டு தான் நான் பார்த்தீங்கன்னா நடந்து போனேன். நடந்து போய் அந்த ஃபுட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட டெலிவரி பண்ணிவிட்டேன். அவங்க வந்து இந்த ரூமில் டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ 7 மாடி இறங்கி அவங்க வரமாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம 7 மாடி ஏறி எடுத்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா திரும்பியும் பார்த்தீங்கன்னா நடந்து தான் போனேன். ஆட்கள் யாராவது வந்திருந்தால் நான் லிஃப்ட்டில் போயிருப்பேங்க, தனியாலாம் போகிறதுக்கு பயம். ஸோ அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா RR பிரியாணியில் தான் ஆர்டர் விழுந்தது. RR பிரியாணியில் எனக்கு என்னமோ கண்டம் போல் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து டிலே ஆகிட்டே இருந்தது. ஆக்சுவலி RR பிரியாணியில் நான் KFC போகும்போது அங்கே தான் டிலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 7 8ன்னு சொல்லிட்டு 15 நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட்டு டிலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டெலிவரி பண்ணிட்டேன். திடீர்னு பார்த்தா மழை பெய்ய போது உங்களுக்கு 20 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருந்தது. ஆனால் வெயில் அடிக்குதே, எப்படிடா மழை பெய்யும் அப்படின்னு பார்த்தா மேகம் கருக்க ஆரம்பிச்சிருச்சு மக்களே. ஸோ மெதுவாக பார்த்தீங்கன்னா மேகம் கருக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆக்சுவலி திருநெல்வேலி வட்டாரத்தில் ஜங்ஷன்லையோ அல்லது கேடிசி நகரோ வண்ணாரப்பேட்டை இல்லை, நான் வண்ணாரப்பேட்டையில் இருக்கேன், இங்கே மழை பெய்யல, வேறு எங்கேயோ மழை பெஞ்சிருக்குது. ஸோ அடுத்தது இங்கே மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால இப்படி 20 ரூபா எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. சரி, நானும் பார்த்தீங்கன்னா அடுத்து தம்பி காம்ப்ளெக்ஸுக்கு போனேன். தம்பி காம்ப்ளெக்ஸில் போய் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பண்ணணும். ஸோ அங்கே போய் ஃபுட்டை வாங்கியாச்சு. ஆக்சுவலி தம்பி காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் சில நேரம் இல்லை, நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளை மணிக்கணக்கில் வெயிட் பண்ண வைப்பாங்க. அசால்ட்டாக அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள் ஃபுட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் நான் பேக்கேஜெல்லாம் பக்காவாக இருக்கும். நான் பாருங்கள், இப்போ 5 ஸ்டார் ரேட்டிங் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக கைப்பட எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் delivery boy தான் நீங்கள் மதிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ஃபுட்டு கொடுக்கும்போது நீங்கள் ஒரு வேஷம் போடுறீங்க, ஃபுட்டை வாங்கும்போது ஒரு வேஷம் போடுறீங்க. அது ஏன் தான் தெரில. ஏன் கேட்டிங்கன்னா அரை மணி நேரம் அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக சொல்லிடுறீங்க. அந்த அரை மணி நேரத்தில் நாங்கள் இன்னொரு ஆர்டர் பார்த்துருவோம். ஸோ உங்களால் எங்களுக்கு ஒரு 50 ரூபா நஷ்டம் தானே ஏற்படுது ரெஸ்டாரண்ட்னால. ஆக்சுவலி நீங்கள் கேட்கலாம், ஏன்ப்பா ரெஸ்டாரண்ட்டுக்காரங்களும் சமைக்க வேண்டாமான்னு. காய்ஸ், ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆர்டர் போய் ஒரு 10 நிமிஷத்துக்கு கழிச்சு தான் எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா அந்த 10 நிமிஷத்தில் அவங்க ரெடியாக ஃபுட் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது போக மீண்டும் ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த 20 நிமிஷம் காணாதுன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க 1/2 an hour 3/4 மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னா எங்களுக்கு தானே நஷ்டம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா KFC மீண்டும் ஆர்டர் விழுந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குயிக்காக விழுந்துருச்சு. போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ரெடியாக இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மேகம் கருத்து மழை பெய்யுமோ என்னவோ தெரியல, KFCயில் மழை பெஞ்சிரும் போல இருக்குது. ஆக்சுவலி KFCயை பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜில் யாராவது ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஆல்ரெடி எல்லாமே ஃப்ரோசன் டெசர்ட் தானே ஃப்ரோட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதை சூடு பண்ணி தரதுக்கு லேட் ஆகுமா? ஏன்டா ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் சூடு பண்ண எல்லாத்தையுமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்கீங்க, அதை சூடு பண்ணி தரதுக்கு இவ்வளோ நேரமாக? நான் பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டெல்லாம் கொண்டு வரல. பட் நான் மொபைலுக்கு மட்டும் மொபைல் பவுச் வச்சுருந்தேன். இதுதாங்க மொபைல் பவுச்சு. பாருங்கள், தூரத்தில் நல்லா மழை பெய்கிற மாதிரி தெரியுது. நான் போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தூரல் அடிச்சுது. குவாலிட்டி வாஸ் அப்படிங்கிற ஐஸ்கிரீம் கடை உண்டு. ஆக்சுவலி இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அவங்க ரன் பண்ணுறாங்க. ஸோ சுய தொழில் இந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே ரன் பண்ணலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அக்கா பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருக்கிறாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, சமைச்சு போடுறாங்க. அண்ட் இந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் டெலிவரிக்காக மட்டுமே ஐஸ்கிரீமை மட்டும் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானம் போகுதுல்ல, அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அதுக்கப்புறமா எஸ்டி ஜோசப் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போனேன். ஆக்சுவலி இன்றைக்கி ரெயின் பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் மழை பெய்யலை, அதிகமாக பெய்யலை. எனக்கு ஆனாலும் அதில் incentive கிடச்சிது.
Dear partner, you now have
actually guys, இன்றைக்கி சண்டே, இந்த வீடியோ பார்க்குற சண்டே, இன்றைக்கி full day work பண்ணால் 300 ரூபாயாம்.
Dear partner, you now have
அதே மாதிரி 4 கிக்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்தோம்னு வைங்களேன், sorry ஒரு 7 மணி நேரம் வேலை பார்த்தோம்னு வைங்களேன், அதுக்கு 100 ரூபாயாம்.
Dear partner, you now
ஸோ இப்படி கிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
Dear partner, you now have 4 options to earn incentive.
so அது மட்டும் இல்லாமல் night இருக்குல்ல, 7 to 11 அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா 90 ரூபா எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ்னு சொல்லியிருக்கிறாங்க. சண்டேயை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் கம்மியாக தான் கிடைக்கும், பட் இருந்தாலும் இன்சென்டிவ் கொடுத்துருக்குறாங்க.
சரி, இன்றைக்கி நான் சொமேட்டோ பார்க்க போகிறேன். ஃபுல் டே பார்க்க போறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் இருந்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக பார்க்காதீங்க ப்ரோ, கொஞ்சம் லென்த்தாக பாருங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி சண்டே லீவு அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நார்மலான மனுஷன் வேலை பார்க்குறது 8 மணி நேரம்ல, நான் ஒரு 9 மணி நேரம் வேலை பார்த்து இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத நாளைக்கு சொல்கிறேன், சரிங்களா?
இருங்க இருங்க இருங்க.
மறக்காமல் போகிற போக்கில் இன்றைக்கி வருமானம் எவ்வளோன்னு சொல்லலையே. 12 to 1 நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு தெரியும், ஹோல்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1 to 2, 2 to 3, 3 to 4 மணி வரைக்கும் வேலை பார்த்தேன். ஸோ 3 மணி நேரம் தான் வேலை பார்த்துருக்குறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் 400 ரூபா சம்பாதிச்சுக்கிறேன். எப்படிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்ததுனால அடுத்தடுத்த ஆர்டர் பக்கத்தில் பக்கத்தில் விழுந்தது. ஸோ மழையை காரணமாக வச்சே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 7 ஆர்டர் பார்த்தேன். 7 ஆர்டருங்கும் போது அதுலேயே 140 ரூபா கிடச்சிருதா. இன்சென்டிவ் இன்றைக்கி கிடைக்கல, ஏன்னா நம்மளை வந்து ஹோல்ட் பண்ணிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வருமானத்தை சம்பாதிச்சது தான். ஸோ இன்றைக்கி மழை பெஞ்சதுனாலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 140 ரூபா கிட்ட லாபம் கிடச்சிருக்குது. இல்லாட்டா வருமானம் கம்மி தாங்க.